திட்டக்குடி தொகுதி மக்களின் குறைகளை தீர்க்கும் மாண்புமிகு அமைச்சர் சி.வே. கணேசன். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் தெற்கு ஒன்றியம் பகுதிகளான புதூர், ஒரங்கூர், பட்டாக்குறிச்சி ஆகிய ஊராட்சிகளில் மக்கள் குறைதீர்ப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாமினை கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் செய்த சிறப்பு திட்டங்களையும் அந்தந்த கிராமங்களுக்கு செய்த சாதனைகளையும் எடுத்துரைத்து பேசினார். அப்பொழுது பொதுமக்கள் வைத்த அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தார். இதில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.